அனைவருக்கும் காலை வணக்கங்க. இன்னைக்கு காலையில் எழுந்து தெரு பெருக்கி கோ தண்ணி தெளித்து கோலம் போட்டுன்னு இருக்கிறேங்க. கோலம் போட சொல்ல என் கோழிங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து சாப்பாட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் அரிசி ஒரு ஓரமாக போட்டு, அதுக்கப்புறம் காலையில் பால் போட்டு காஃபி தூள் போட்டுட்டு முட்டை ஒரு பக்கம் வேக வச்சுட்டேங்க. ஒரு பக்கம் தண்ணி ஒலை போட்டேங்க. கேஸில் தண்ணி காய வச்சு குளிச்சிடலான்னு. மழை வந்ததாங்காட்டி அடுப்புலாம் நனைஞ்சிடுச்சு, வெறும் மொத்தம் ஈரமாக இருக்குது. அதனால் கேஸ்லேயே காய வச்சு கொடுத்துடலாம் எங்கள் பையனுக்கு சொல்லிட்டு ஒரு பக்கம் தண்ணி காய வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறம் பாலில் நல்லா டீ தூள் போட்டு நல்லா டீ நல்லா கொதிச்சுங்க. அதுக்கப்புறம் வெடிகட்டி அதுக்கப்புறம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சர்க்கரை போட்டு எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இன்றைக்கி நான் காலையிலே முட்டை குழம்பு தாங்க வச்சிடுறேன். இட்லி தோசை எதுவுமே மாவு இருந்தாலும் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. யாருக்குமே இட்லி தோசை வேணான்ட்டாங்க. சப்பாத்தியும் நேற்று செஞ்சேன், சப்பாத்தியும் அதுவும் வேணான்றாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சாப்பாடு ரொம்ப இறங்கவே மாட்டேங்குது யாருக்குமே. சரி அதனால் காலையிலேயே சும்மா ஒரு கால் அரிசி போட்டு ஆக்கிட்டு அது ரெண்டு வேளைக்கு வருங்க எங்களுக்கு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரருக்கு அதுக்கப்புறம் அதனால் அதனால் காலையிலே சாப்பாடு ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஆக்கிட்டுங்க. அவருக்கு தேவையான அளவுக்கு டீங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு எப்பவுமே காலையில் டீ கொடுத்துட்டா தான் கம்முன்னு இருப்பாருங்க. ரொம்ப அவருக்கு பிடிச்சது டீ மட்டும்தாங்க. வேறு எதுவுமே அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டார், கேட்க மாட்டார். டீ இருந்தால் போதுங்க அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் டீ வச்சு கொடுத்துட்டேன். அது நல்லா அவர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எனக்கு காய்கறிலாம் அரிஞ்சு கொடுத்தாருங்க. காய்கறினா முட்டை குழம்பு தரேங்க. அதனால் வெங்காயம் தக்காளி அதுமாரி தாங்க அரிஞ்சு கொடுத்தாரு. அது பக்கம் ஒரு பக்கம் சாப்பாடு ஒலை ஒலை கொதிக்குதுங்க. அதுக்கப்புறம் அரிசி போடுறேங்க. அரிசி வந்து சட்டுன்னு நாங்கள் எப்பவுமே ஒலை கொதிச்சு பிறகு தான் அரிசி போட்டு சாதம் வடிப்போம். சாதத்துக்கு நிறைய தண்ணி வைப்போம். ஏன்னா அந்த தண்ணி வந்து மாட்டுக்கு தண்ணி ஆகுங்க, கழனி தண்ணி சொல்லுவாங்களாங்க. நிறைய தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரிசி கொஞ்சம் அரிசியாக இருந்தாலும் கொஞ்சம் பெரிய பாத்திரமா வச்சு தாங்க ஆக்குவோம். அதில் பாதி சாப்பாடு தாங்க வரும். அந்த தண்ணிக்கோசரம் தாங்க நாங்கள் பெரிய யானமாக கொஞ்சம் வச்சு ஆக்குவேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர்லாங்க எங்கள் மாடு எடுத்துன்னு போய் கட்டத்துக்கு கேணி காட்டுக்கு ஓட்டி போகிறாருங்க. எங்கள் மாடு சினையாக இருக்குதுங்க. அதனால சரி பக்குவமாக பார்த்து பத்திரமா கிட்டவே தாங்க கட்டுவோம். மேக்ஸிமம் ரொம்ப தொலைவெலாம் ஓட்டி போக மாட்டோம். எங்கள் மாடு கட்டுறதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் ஓட்டின்னு போகிறாரு நடுவில். அதுக்கப்புறம் நான் ஒரு பக்கம் சாப்பாடு அரிசிலாம் போட்டுடலாங்க. இப்போ சாப்பாடு நல்லா ஒலை கொதிக்குதுங்க. அதுக்கப்புறம் அடுப்பு சேஞ்ச் பண்ணிட்டேங்க. ஏன்னா ஒரு பக்கம் என்னன்னு தெரியலங்க, அடுப்பு சிறு எரியுது. அது பக்கம் சாப்பாடு ஒரு பக்கம் வச்சுட்டு சிறு வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் போட்டு முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு வதக்கிட்டு கருவேப்பிலாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் போட்டு நல்லா செவந்த பிறகு சிக்கன் மசாலா வீட்டில் இருந்தால் கொஞ்சோண்டு போடுங்க, வாசனையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா போட்டு தேவைக்கேற்ப மிளகாத்தூள் ஆட் பண்ணுங்கள். மிளகாத்தூள் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா ரொம்ப ரொம்ப தண்ணி கம்மியாக ஊற்றுங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுங்க. அதுக்கப்புறம் சாதம் ஒரு பக்கம் வெடி வெந்துடுச்சு, வச்சுட்டு வந்துட்டேங்க. அந்த பிறகு குழம்பு நல்லா கொதிச்சுங்க. நான் முட்டைலாம் உரித்து எடுத்துக்கினேங்க. முட்டை உரிச்சதெல்லாம் எடுத்து குழம்புல போட்டு நல்லா இன்னும் குழம்புல போட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் துணி வெட்டுறதுக்கு பலகை ரொம்ப ரொம்ப நாளுக்கு முன்னாடி உடஞ்சிச்சு சொன்ன பாருங்க. டேபிள் மேட் இருக்குதுங்க, இடம் பத்த மாட்டேது ஹாலில் போட்டால். அதனால் எனக்கு பலகை ஆணி அடிச்சு கொடுத்துருங்க, கேண்டி கேண்டி வீடு சொன்னேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் ஆணி அடிச்சு கொடுத்தாருங்க.
டேபிள் மேட்டில் வந்து எப்போனா ஒரு டைம் தாங்க வெட் வெட்டலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆளில் எடுத்தாந்து போட்டோம்னா இடமே பற்ற மாட்டேது, துணி வெட்ட முடியல, துணி தைக்க முடியல ரொம்ப. அதனால் இந்த பலகை வந்து நான் ரொம்ப நாளாக வச்சுன்னு இருக்கேங்க. நான் கத் நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல ஏழில் கற்றுக்கினேங்க. அப்போத்துலேருந்து நாங்கள் எங்கள் அப்பா வந்து பெங்களூரில் வேலை செஞ்சாருங்க. அதான் பெரிய பில்டிங்கில் வேலை செய்வாங்களா, அங்கே என்ன இந்த பலகை இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு எத்தனை வந்து எனக்கு கொடுத்தாருங்க. அந்த அதுலேருந்து இந்த பலகையில் தாங்க நான் மேக்ஸிமம் துணி வெட்டுவேன். இப்போ டேபிள் மேட்டை வாங்கிக்கிறேன். இருந்தாலும் எனக்கு இந்த பலகை தான் வேணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் ஆணி வச்சு கொடுக்க சொன்னால் கேண்டி கேண்டி வீந்து போச்சுங்க பலகை. அது பத்திரமா வச்சுன்னுக்குறோங்க நாங்கள். இது ப பதினெட்டு பதினேழு வருஷமாக பத்திரம் பத்திரமா வச்சுங்கிறேங்க. அது பக் அதுக்கப்புறம் முட்டை குழம்பு நல்லா கொதிச்சுங்க. அதுக்கப்புறம் கருவேப்ப கொத்தமல்லி வந்து சிறு அஞ்சு போட்டு இறக்குனா சுவையான முட்டை குழம்பு ரெடிங்க. நீங்களும் இதே மெத்தடில் முட்டை குழம்பு வைங்க. அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்காரருக்கு சாப்பாடு போட்டோமான்னு கேட்டால் போட்டுருமா அப்படின்னு சொன்னாருங்க. அதனால் எங்கள் வீட்டுக்காரருக்கு சாதம் முட்டை குழம்பு எடுத்து கொடுக்குறேன் பாருங்க. அவருக்கு முட்டை குழம்பு பார்த்த உடனே எங்கள் வீட்டுக்காரர் செம்ம சந்தோஷம். காலையிலேயே முட்டை குழம்பு வச்சுட்டியா அப்படின்னு கேட்டார். எனக்கு வேலை முடிஞ்சால் போதுங்க அவ்வளோதாங்க அப்படின்ட்டேன்.